ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான சாதகமான இல்லை சாதகமற்ற சூழல்லாம் இருக்க போகுது பன்னிரு ராசிக்கும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கார்த்திகை மாதம் என்பது ஒரு மிகச்சிறப்பான மாதம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. ஏன்னா விளக்கிடும் மாதம்னு பேர். இந்த கார்த்திகை ஆரம்பித்த நாள் முதலாக நம்ம என்ன பண்ணோம்னா இல்லங்களில் வாசலில் எப்பவும் இரு தீபங்களை ஏற்றுவது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த கார்த்திகை மாதம் என்பது நமக்கு நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரையும் இருக்கிற நாட்கள் தான் நம்ம கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். ஏன்னா தமிழ் மாதத்தில் வந்து ரெண்டு ஆங்கில மாதங்கள் வந்து கலந்து வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வருவது என்னென்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறது தான். சாமியே சரணம் ஐயப்பா. இது வந்து இந்த ஐயப்பனுக்கு மாலை போடுவது வந்து என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஏழரை சனியின் தாக்கத்தை கூட குறைத்து கொடுத்துரும். அதுக்கு ஒரு பரிகாரமாகவே கூட அமையும். அதே போல் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் இருக்கு இல்லையா, அன்று போய் நம்ம புண்ணிய நதிகளை நீராடுவது, அதே போல் காவிரியில் நீராடும் பொழுது நம்முடைய சகல தோஷங்களும் போக்கும், சாப நிவர்த்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். இதுக்கு வந்து முடவன் முழுக்குன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த விசேஷம் ஏகாதசி வரும் இல்லையா, ஒவ்வொரு மாதம் வருகின்ற ஏகாதசி. அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்று வந்து பெருமாளை வழிபடும் போது ஐம்பத்தி நாலு வகையான பாவங்கள் தீருமா. அது மட்டும் இல்லை, கார்த்திகைனோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன சொல்லுங்க பார்ப்போம், திருக்கார்த்திகை தீபம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அவ்வளவு சிறப்பு. ஏன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நம்ம வணங்குவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் முதல் நாள் வரக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா பரணி தீபம் சொல்லுவோம். அந்த பரணி நட்சத்திரமும் ரொம்ப சிறப்பானது. அந்த பரணி நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதிமூணு கட் பண்ணிடுங்க இந்த இடத்துல. அந்த கார்த்திகை நம்மளுக்கு வந்து பதினேழு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று பரணி நட்சத்திரம் வருது. இந்த பரணி நட்சத்திரம் அன்று ஏற்றப்படும் தீபத்திற்கு பரணி தீபம், யம தீபம் என்று பெயர். இந்த தீபத்துக்கு என்னமா சிறப்பு அப்படின்றவங்க அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இல்லங்களில் ஒரு ஐந்து தீபங்களை ஏற்றி நம்ம சிவபெருமானை வழிபடும் பொழுது யமதர்ம ராஜாவே வந்து மனம் குளிர்ந்துருவாராம். யமதர்ம ராஜா சொன்னது, ஐயா பூலோகத்தில் கஷ்டப்படுறோம், மேலோகத்திலையும் வந்து எங்களால் கஷ்டப்பட முடியாது, அதனால் எங்களுக்கு அந்த யம வாதனை இல்லாமல் இறக்கும் தருவாயிலும் நாங்கள் மேலுலக வாழ்க்கையிலும் நிம்மதியான ஒரு நல்ல பலன்களை அடைவதற்கு, மேலோகம் வந்து ரொம்ப இருட்டாம், போக முடியாதான், பல்லாயிரக்கணக்கான மைல்கள் இருக்குமா.
அதுக்கு வந்து ஒளி காட்டவும் இந்த தீபத்தை ஏற்றுறோம். அது மட்டும் இல்லாமல் ஐந்து தீபங்கள் ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூத தத்துவங்களை வந்து உள்ளடக்கியது. அந்த ஐந்து தீபங்கள் வந்து வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதமும் நம்ம உள்ளே இருக்க பஞ்சபூதமும் சரியாக இயங்கும் போது தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அதே போல் உலகியல்லையும் அந்த நிகழ்வுகள், நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நம்ம விளைச்சல், நம்மளுடைய தட்பவெப்பநிலை இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது தான் நம்மளும் வந்து சிறப்பாக வாழ முடியும். ஏன்னா திருமூலர் சொல்லியிருக்கார் இல்லையா, அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில்னு. அதனால் அந்த பரணி தீபம் ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. அதனால் பரணி தீபம் ஏற்றி மறுநாள் திருக்கார்த்திகை நம்மளுக்கு வந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று நம்ம தீபங்கள் இல்லந்தோறும் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம கேட்டதை கே உடனே வந்து தரக்கூடியவர் சிவபெரு சிவபெருமான். அதனால் அந்த நாளில் குறைந்தது இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதற்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து என்னென்னா பெருமாள் ஆலயங்களில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது, அன்றைய தினமும் வந்து நம்ம இல்லங்களில் தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பான லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் அட்டகாசமான பலன்களை மிதுனத்திற்கு அளிக்கவிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸ்வீட் எடை கொண்டாடு, என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு நிறைய மிதுனம் வந்து காத்து கொண்டிருக்குது. எனக்கும் வந்து நல்ல பலன்கள் நடக்காதான், நிறைய முயற்சி போட்டாச்சு, வேக வேகமாக ஓடும் செய்யும், ரொம்ப தூங்காமல் ராப்பகல் வந்து திட்டம் தீட்டி ஒரு காரியமும் நடக்கலையே, இதனால் வந்து எனக்கு பிபி சுகர் தான் ஏறிச்சு அப்படின்னு ரொம்ப கவலையோடு காத்து கொண்டிருந்த மிதுனத்துக்கு இந்த மாதம் அருமையான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே மாத பாதி வரைக்குமே சுக்கிரன் ஆட்சியாகி, ஏன்னா ஐந்தில் சுக்கிரன் சிறப்பாக இருக்கும்பொழுது நல்ல ஒரு புத்தி கூர்மை, ஞானம், தெளிவு, நல்ல மனநிலை, தெளிவான சிந்தனையோடு எல்லா சுற்றுச்சூழலையும் மிக சிறப்பாக நேர்த்தியாக கையாளக்கூடிய ஒரு திறன். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நல்ல சிந்தனை, சொல், செயல்பாடு, நல்லதையே எண்ணி நல்லதையே சிந்தித்து நல்லதையே செயல்பட வைக்க போகுது. ஆறில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி வந்துடும். சூரியன் நம்மளுக்கு ராசி அதிபதி அங்கே தான் உட்காந்துருப்பார். சவால்களை சந்தித்து சாதிக்கும் தருணம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அட்டகாசமான பலன்கள். ஏன்னா இது வரைக்கும் வந்து ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கலைன்னா மிதுனம் வந்து வெக்ஸ் ஆகிடும். அதை வந்து இந்த காலகட்டம் வந்து ஓவர்டேக் பண்ணி அழகாக வந்துடும். நல்ல தொழில் மாற்றம், இது வரைக்கும் அவங்க வந்து எதிர்பார்த்தது எனக்கு ஒரு நல்ல தொழில். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏழு பத்து கூடிய குரு பாதகாதிபதியும் ஆனார். அவர் வந்து இது வரைக்கும் ராசியில் உட்காந்து இவங்க போட்ட முயற்சிகளுக்கு எல்லாமே வந்து போகிறேன் வரேன் பேக் டு உட்காந்துடுறேன் அப்படின்னு இந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்க. போகிறேன் வரேன் முயற்சி போடுறேன், எனக்கான ஒரு சிறப்பான அந்த ஒரு முழுமை கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த மிதுனத்திற்கு இந்த கார்த்திகை மாதம், அதுவும் வருடத்தின் நிறைவான மாதம், ஒரு நிம்மதி பெருமூச்சு விட வைக்க போகுது, நிறைய சம்பத்துக்களை அள்ளித்தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். மாத பிற்பகுதியில் லாபாதிபதியான செவ்வாய்க்கு குருவின் பார்வையும் கிடைச்சிரும். ஏன்னா குருவும் டிரான்சிட்ல வந்து வக்ர நிலையிலேயே நம்மளுக்கு மிதுனத்துக்கு போயிடுவார். இந்த காலங்கள் அனைத்தும் மிதுனத்திற்கு ரொம்ப ஒரு ஆப்டான காலம்னு சொல்லலாம். தொழிலில் மிக நேர்த்தியான பலன்களை அவங்க கேட்ட இடத்துலயே அவங்களுக்கு ஒரு வேலை, இது வரைக்கும் வேலையை விட்டுட்டு கோவத்தில் யாரெல்லாம் வந்து இந்த விஆர்எஸ்லாம் கொடுத்து ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் திருப்பி மீண்டும் ஒரு வேலை கிடைப்பது. அதே போல் நல்ல வந்து ஒரு கூட்டு தொழிலில் பிரச்சனை இருந்தாலும் அந்த கூட்டு தொழிலில் இருக்க பிரச்சனையை வந்து தீர்த்து கொள்வது, நல்ல தொழில், பேர், புகழ், அங்கீகாரம் கிடைப்பது, நல்ல சப்போர்ட்டு, ஒருத்தருடைய ஆதரவு, ஆதாயம், லாபம் இதெல்லாம் கிடைக்கும். ஏழாம் இடம் என்பது வெளியுலகத்தில் நம்ம கிடைக்கக்கூடிய சப்போர்ட்டு, ஆதாயம், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு தேடி வர. நிறைய பேர்கிட்ட போய் உதவி கேட்டிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் கிடைக்கலன்னா இப்போ உங்களை அவங்களே வந்து தேடி வந்து உதவக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. திருமண பாக்கியம் நிறைய பார்த்துட்டோமா, வயதும் ஏறிக்கொண்டே போகுது அப்படின்றவங்களுக்கெல்லாம் நல்ல திருமண வாழ்க்கையை கொடுத்துரும். திருமண பேச்சுவார்த்தைகளை செய்து கொள்ளலாம். வீடு, நிலம், வண்டி, வாகன யோகங்கள் கிடைப்பது. நல்ல வந்து ஒரு மருத்துவம், நல்ல உடல் ஆரோக்கியம்லாம் கொஞ்சம் குறைபாடு இருக்கும் இல்லையா, ஏன்னா மிதுனத்துக்கு வாழ்நாள் முழுவதும் ஏதான ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஆறு எட்டு வந்து இதுக்கு ஸ்ட்ராங்காக கனெக்டிவிட்டி ஆகிடும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு கேஸ் ட்ரபிள், அதே போல் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், ஒரு சிலருக்கு பேக் பெயின், இதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ வந்து ஒரு அலையாக இருந்தாலே ஒரு ரெண்டு மூணு நாள் கூட வந்து போயிடும். இல்லை நீண்ட காலமாக ஒரு மருத்துவனாக எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும். நல்லா கெட்டி மேளம் கொட்டும். அதை தொடர்ந்து உடனே குவா குவா சத்தமும் கேட்கும். என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க, திருமணம் ஆன உடனேயே கன்சீவ் ஆகி குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பாக்கியத்தை இறைவன் தருகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு தானே நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ நிறைய வந்து ஃபெர்டிலிட்டி, நிறைய வந்து இந்த கருத்தரிப்பு மையங்கள் தான் வந்து காணப்படுது. அதெல்லாம் இல்லாமையே உங்களுக்கு வைத்தியம் இல்லாமையே இறைவனுடைய கருணையால் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடும். அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனம் கோபத்தை மட்டும் குறைச்சி கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக எல்லா சூழலையும் பக்குவமாக கையாண்டாலே போதும். நல்ல தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், உங்களுடைய தேவைகள் அனைத்தும் ஃபுல்ஃபில் ஆகுது. எல்லாமே ஒரு மனநிறைவாக இருக்கும். ரிலேஷன்ஷிப்லேருந்து உங்களுடைய திருமண வாழ்க்கையிலேருந்து கணவன் மனைவி உறவுலேருந்து, அதான் சொல்லிட்டேனே, எல்லாமே எல்லார்கிட்டேயும் நல்ல விஷயங்களாகிய பகிரக்கூடிய, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு, அந்த மாதிரி ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு மிக அருமையான பலன்களை தரவிருக்குது. இந்த மாதம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிவ வழிபாடு. இந்த கார்த்திகை தீபத்திலேயே விரதம் இருந்து தீபமேற்றி வழிபட்டு சிவபுராணம் படிக்கும்பொழுது அருமையான பலன்களை மிதுனம் அட்டகாசமாய் பெற்றுக்கொள்ளும். மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.